ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள், உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம ஆங்கர் welcome கொடுக்கல, அதனால நான் welcome கொடுக்குறேன். ஸோ இந்த படம் சீரன், நீங்கள் ட்ரெய்லர் அண்ட் பாட்டு பார்த்துருப்பீங்க. பாட்டு நான் இப்போ தான் ஃபுல்லாக பார்க்குறேன். ஆக்சுவலி ஷூட்டிங் பண்ணும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு ஃபயர் அந்த மாதிரிலாம் இருந்தது. ரியலாகவே வந்து ஒரு டெம்பிள், ரியல் டெம்பிள் பேக்ரவுண்டில் அங்காள பரமேஸ்வரி டெம்பிள். நாங்கள் காஞ்சிபுரம் சைடு ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய லொக்கேஷன்ஸ், செய்யாறு, ஆரணி, அந்த மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் லொக்கேஷன்ஸில் தான் லைவ் ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் அது போக செட்டு போட்டிருக்கேன். இந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கருப்புசாமி பற்றி உள்ள சாங் தான். ஸோ செட்டு போட்டிருக்கேன். இந்த படத்தில் என்னோட கேரக்டர் வந்து பூங்கோதை. பூங்கோதையை வந்து நீங்கள் மூணு விதமாக பார்த்துருப்பீங்க ஸ்க்ரீனில். எனக்கு வந்து இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மூவி. ஆக்சுவலி இந்த சப்ஜெக்ட் கேட்டு தான் இந்த படத்துக்கே வந்தது. ஆக்சுவலி துரை சார் வந்து அவ்வளோ அழுத்தி சொல்லிட்டே இருந்தாங்க, இனியா நீங்க பண்ணுங்க, கரெக்டா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 20 வயசு பொண்ணா ஃப்ளாஷ்பேக்ல வரும். அண்ட் அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவா வந்து ஒரு 30-35 இயர்ஸ் ஏஜ் கேர்ள் லேடியா வரும். அதுக்கப்புறம் ஒரு 50-55 வயசு உள்ள ஒரு ஓல்டு லேடியா வரும். ஸோ அவ்வளோ கெட்டப் வந்து நான் எனக்கு சூட் ஆகுமான்னு கூட தெரியல. பட் ஸ்க்ரீன்ல எனக்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தெரியுது. அண்ட் இது போக வந்து சமூகத்துல ஒதுக்கப்பட்ட சில மக்கள் இருக்காங்க, அவங்கள பத்தி சொல்ற ஒரு ஸ்டோரி தான் இது. அது போக இதுல ஒரு தெய்வீகமான ஒரு கண்டென்ட்டும் இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். அண்ட் இது ஒரு real life story, real life பேஸ்டான ஒரு ஸ்டோரி. அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு அதை பத்தி நிறைய சொல்ல முடியும். ஸோ இந்த படத்துல வந்து ஜேம்ஸ் கார்த்திக் சார் வந்து ப்ரொடியூசர், அவர் தான் ஆக்டிங்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கு ஜோடியாக தான் நான் நடிச்சிருக்கேன். Durai sir of course director, cameraman Bhaskar Arumugam sir. Necto Studios வந்து ரிலீஸ் பண்றாங்க இந்த படம் வந்து இன்டர்நேஷ்னலி அண்ட் இந்தியாலையும் வந்து நெக்டோ ஸ்டுடியோஸ் டைரக்டா ரிலீஸ் பண்றாங்க. நான் சார் கிட்ட கேட்டேன், சார் ஏன் வந்து ஃபர்ஸ்ட் படம் வந்து ஐ மீன் ஃபர்ஸ்ட் படம் இல்லை, ஓன் ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னு. இல்லை, இது எனக்கு பர்சனலா வந்து ரொம்ப ஹார்ட் டச்சிங்கான ஒரு ஸ்டோரி, ஒரு லைஃப் இன்சிடென்ட் பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி, அதனால நான் இதை ஓன் ரிலீஸா பிளான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட் இதுல மியூசிக்கு வந்து 2-3 பேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஆர்ஆர் சவுண்ட் எல்லாமே வந்து ஜுபின் சார் பண்ணியிருக்காங்க. And AK Sasidharan sir and Gerald வந்து பாடல்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து நிறைய நிறைய படத்தை பத்தி நிறைய சொல்லலாம். And star cast, of course star cast பத்தி சொல்லிட்டீங்கன்னா சோனியா மேம் இதுல ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. கதையில ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் அவங்களுக்கு. அண்ட் ஆரியன் சார், அப்புறம் சென்றாயன் கூட எல்லாம் நாங்கள் ஷூட்டிங் லொக்கேஷன்ல சீரியஸான சீக்வன்ஸ் எடுத்துட்டு இருந்தாலும் அவர் நடுவில் நடுவில் ஏதாவது ஒன்று ஜாலியாக பேசிட்டே இருப்பாங்க, ஒரு ஃபன்னாக இருக்கும். அப்போ ரீல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் லொக்கேஷனில். அண்ட் கிருஷ்ணா குருப் யாழினி ரோல்ல பண்ணியிருக்காங்க. Sorry, Krisha Kurup. Yazhini, she is a dancer also actually. She is a trained Bharatanatyam dancer. And என்னோட சன்னோட ஜோடியா வந்து அவங்க தான் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. And Ajith hero and mini hero, <laughs> junior hero Ajith. And என்னோட டாட்டர் நடிச்ச கேர்ள் வந்து ஐஸ்வர்யா. ஸோ இவ்வளோ ஸ்டார் காஸ்ட் அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பிடிச்ச பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து நீங்கள் எல்லாரும் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரியாக இருக்கும். நல்ல சப்ஜெக்ட்டு, நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல கருத்து, நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு மூவி, ஒரு ஃபேமிலி ட்ராமா தான். நிறைய நானும் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த படம் வெற்றி அடையிறதுக்கு உங்களை எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. 4ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ ப்ரேயர்ஸ் அண்ட் சப்போர்ட் தேவை. Thank you.
Thank you so much. இந்த படத்தை வந்து ஹரி உத்ரா இவங்க தான்.